மலையாள சினிமாவில் கதாநாயகனாகவும் தெலுங்கு, கன்னடம், மலையாளம், தமிழ் ஆகிய மொழிகளில் குணச்சித்திர நாயகனாகவும் வில்லன் நாயகனாகவும் நடித்து புகழ் பெற்றவர். தேசிய விருதுகளையும் கேரள மாநில அரசு விருதுகளையும் பெற்றவர். தமிழ் சினிமாவில் ஜெமினி, maumalarchi போன்ற திரைப்படங்கள் வெற்றி பெறுவதற்கு இவரின் நடிப்பும் காரணமாக அமைந்தது. மாபெரும் நடிகர் கலாபவன் மணி அவர்களின் வரலாறை காணலாம். நடிகர் கலாபவன் மணி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு திருச்சூர் மாவட்டம் சாலக்குடியில் கேரள மாநிலத்தில் பிறந்தார். இவருக்கு ஒரு மூத்த சகோதரர் வேலாயுதன், இளைய சகோதரர் ஆர் எல் வி ராமகிருஷ்ணன் மற்றும் தங்கமணி, லீலா, சாந்தா, அம்மினி ஆகிய நான்கு சகோதரிகள் உள்ளனர். இவர் சாலக்குடியில் ஜிஎல்பிஎஸ் கிழக்கு பள்ளியில் நான்காம் வகுப்பு வரையிலும் சாலக்குடியில் உள்ள அரசு ஆண்கள் பள்ளியில் பத்தாம் வகுப்பு வரையிலும் படித்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி நிம்மி என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவருக்கு இரண்டாயிரம் ஆண்டு ஸ்ரீ லட்சுமி என்ற மகள் பிறந்தார். இவர் ஒரு காலத்தில் சாலக்குடியைச் சேர்ந்த ஆட்டோ ரிக்ஷா ஓட்டுநராக இருந்தார். அவரது சகோதரர் ஆர் எல் வி ராமகிருஷ்ணன் மூங்கில் பாய்ஸ் படத்தில் கொச்சின் ஹனிபா, ஹரிஸ்ரீ அசோகன் மற்றும் சலீம்குமார் ஆகியோருடன் நடித்துள்ளார். கொச்சி கலாபவன் மணி என்ற நாடக குழுவில் மிமிக்ரி கலைஞராக தன் வாழ்க்கையை தொடங்கினார். Vijayakanth கேப்டன் பிரபாகரன் படத்தில் ஜூனியர் ஆர்டிஸ்டாக அறிமுகமானவர். மலையாளத்தில் அக்ஷரம் என்ற படத்தில் ஆட்டோ ரிக்ஷா ஓட்டுநராக நடித்து நடிப்பை தொடங்கினார். லோகிததாஸ் திரைப்படமான சல்லாபம் திரைப்படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு வெளியான இந்த திரைப்படத்தின் மூலம் அவர் தனது முதல் பெரிய திருப்புமுனைய வாழ்க்கையை பெற்றார். இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி பெற்று சினிமாவில் அவர் பெரும் நடிகராக ஆவதற்கு உதவியது. இதற்கு பிறகு அவர் பல திரைப்படங்களில் நகைச்சுவை வேடங்களில் நடித்தார். டில்லிவாலா ராஜகுமாரன், மந்திர மோதிரம், கஜராஜ மந்திரம், கதை நாயகன், மாய பொன்மான், கொட்டப்புறத்தே கூட்டு குடும்பம் போன்ற படங்களில் குறிப்பிடத்தக்க வேடங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு வெளியான சம்மர் இன் பெல்தஹேம் திரைப்படத்தில் மோனாய் என்ற நகைச்சுவை கதாபாத்திரத்தில் நடித்து அனைவரின் பாராட்டையும் பெற்றார். பல நகைச்சுவை கதாபாத்திரங்களை சித்தரித்த பிறகு அவர் கதாபாத்திரங்களை நடிப்பதற்கான உண்மையான ஆற்றல் வசந்தியும் லட்சுமியும் பின்னர் ஞானம் என்ற திரைப்படத்தில் வெளிப்பட்டது. அந்த திரைப்படத்தில் அவர் நடித்தது மாபெரும் பாராட்டுகளை பெற்றது. அதில் அவர் பார்வையற்ற பாடகராக நடித்தார். இது அவருக்கு தேசிய திரைப்பட விருதுகள் மற்றும் கேரள மாநில திரைப்பட விருதுகள் இரண்டிலும் சிறந்த நடுவர் விருதை பெற்றது. இந்த விருதுகள் கலாபவன் மணி பல படங்களை குணச்சித்திர வேடங்கள் மற்றும் வில்லன் வேடங்கள் நடிக்க உதவியது. அதே நேரத்தில் பல படங்களை நகைச்சுவை வேடங்களில் நடித்தார். வக்கலத்து நாராயண்குட்டி என்ற படத்தில் வில்லனாக நடித்தார். இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியானது. இருந்தாலும் வில்லனாக அவரது நடிப்பு முதன் முதலில் ராட்சச ராஜாவு என்ற திரைப்படத்தில் தான் ஆரம்பமானது. அதன் பிறகு காவலன் தனித்துவம் வாய்ந்த படமாக இருந்தது. கருமாடிக்குடனின் குட்டன் என்ற ஏழை விசித்திரமான கதாபாத்திரத்தில் அவர் நடிப்பு அதிகம் பாராட்டை பெற்றது. நடிகர் ஜெயராம் அவர்கள் நடித்த ஒன் மேன் ஷோ மூலம் கலாபவன் மணி அவர்கள் தனது தனித்துவமான நகைச்சுவை பாத்திரத்தை திரும்பினார். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வெளியான வால் கண்ணடியில் அவரது நடிப்பிற்காக பெரிதும் பாராட்டப்பட்டார். இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டும் தொடர்ந்து பிஸியாக இருந்த அவர் குறிப்பிடத்தக்க திரைப்படங்களில் அவர் நடித்தார். வெள்ளித்திரை, பாலேட்டான், பட்டாளம் மற்றும் போரும் காதலும் ஆகிய திரைப்படங்கள் மாபெரும் வெற்றி படங்களாக அமைந்தது. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு பிரியதர்ஷன் திருக்குறள் நகைச்சுவை திரைப்படமான வெட்டம் மூலம் அவர் மீண்டும் நகைச்சுவை கதாபாத்திரத்தில் நடிக்க திரும்பினார். இதுவே முழுமையான நகைச்சுவை பாத்திரத்தில் அவரது நடித்த திரைப்படமாக இருந்தது. மேஜிக் லேம்பில் சிறிய தோற்றத்திலும் நடித்தார். ஆனந்த பாதம் திரைப்படத்தில் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு செம்புன் குருக்கள் என்ற பார்வையற்ற மாஸ்டர் தற்காப்பு கலைஞராக அவர் நடிப்பு அதிகம் பாராட்டுக்களை பெற்றது. பென் ஜான்சனில் அவர் முதன்முறையாக ஒரு அதிரடி ஹீரோவாக நடித்தார். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் அதிக வசூல் செய்த திரைப்படங்களில் இதுவும் ஒன்றாக இருந்தது. லோகதாஸ் ஐஏஎஸ், சாங்கோ ராண்டாமான், கிசான், பாயும்புலி, ரெட் சல்யூட் போன்ற திரைப்படங்களில் கலாபவன் மணி அவர்கள் இதே போன்ற ஹீரோ கேரக்டரில் நடித்து வெற்றியும் கண்டார். அவருக்கு நிறைய வாய்ப்புகளும் கிடைத்தது. சோட்டா மும்பையில் வில்லனாக நடித்ததற்காக பாராட்டுகளை பெற்றார். இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வெளியானது.
இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒருவன் என்ற குடும்ப பின்னணி கொண்ட கதையில் நடித்தார். இரண்டாயிரத்தி பத்தில் விமர்சன ரீதியாக பாராட்டுகளையும் பெற்றது. மணி அவர்கள் ஆரஞ்சு புலிமான், பிளாக் ஸ்டாலியன் மற்றும் கேன்வாஸ் போன்ற முக்கிய கதாபாத்திர படங்களில் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்தார். இருந்தாலும் இவற்றில் பெரும்பாலானவை பாக்ஸ் ஆபீஸில் பெரும் தோல்வியை சந்தித்தன. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில் அவர் மல்டி ஸ்டார் கிரைம் டிராமா திரைப்படமான பேச்சுலர் பார்ட்டியில் நடித்தார். இரண்டாயிரத்தி பதிமூனில் ஆமேயில் லூயி பாப்பனாக அவர் நடிப்பு விமர்சகர்கள் மற்றும் பார்வையாளர்களால் பாராட்டப்பட்டது. மணி அவர்களின் கடைசி மலையாள திரைப்படம் போயி மறைஞ்சு பராயத்தை ஆகும். இது அவரது மரணத்துக்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினாறில் வெளியானது. Vikram முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்த ஜெமினி திரைப்படத்தில் வில்லனாக தமிழ் திரையில் அனைவரின் கவனத்தை ஈர்த்தார். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வெளிவந்த இந்த திரைப்படம் பெரிதும் வெற்றி பெற்றது. அதற்கு காரணமாக அவர் மிமிக்ரி செய்து வில்லனாக நடித்ததை ஒரு காரணமாக இருந்தது. அந்த அளவுக்கு அதில் சிறப்பாக நடித்திருந்தார். அவர் ஏராளமான கன்னடம் மற்றும் தெலுங்கு படங்களுடன் முப்பதுக்கும் மேற்பட்ட தமிழ் படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி பதினாறில் வெளியான புதுசா நான் பிறந்தேன் என்பதுதான் இவரது கடைசி தமிழ் படம். தனது நடிப்பு வாழ்க்கையுடன் இணைந்து நாடன் பாட்டின் என்ற நாட்டுப்புற பாடல்கள் ஒரு இணையான தொழில் துறையை உருவாக்கி அதிக எண்ணிக்கையிலான வெளியீடுகளை விற்பனை செய்து சாதனை படைத்தார். அவரது முதல் இசை ஆல்பம் கன்னிமங்கா பிரயாத்தில். இவரது பெரும்பாலான பாடல்கள் ஆறுமுகன் வெங்கிடங்கு என்பவரால் எழுதப்பட்டு இசையமைக்கப்பட்டவை. இவர் பல மத பாடல்களையும் மாப்பிள பாடல்களையும் வெளியிட்டார். கலாபவன் மணி அவர்கள் தேவைப்படும் மக்களுக்கு மனிதாபிமான மான முறையில் பல உதவிகளை வழங்குவதில் பெரிதும் பாராட்டுகளை பெற்றுள்ளார். அவரை அணுகி இரண்டாயிரத்தி பதினாறு கேரள சட்டமன்ற தேர்தல் எல்டிஎஃபால் சீட்டு வழங்கப்பட்டது. அவர் ஒரு இடதுசாரி என்றும் தேர்தலின் போது சிபிஐ மற்றும் இடதுசாரி கட்சிகளுக்காக பிரச்சாரம் செய்வதாகவும் வெளிப்படையாக கூறியிருந்தார். ஏழை மக்களுக்கு நிறைய தொண்டுகள் செய்வதில் பெயர் பெற்றவர். அவரது இல்லத்திற்கு சராசரியாக ஒரு நாளில் வசதி குறைந்த பின்னணியில் இருந்த சுமார் இருபது பேர் அவரை சந்திக்க வருவார்கள் என்று கூறப்படுகிறது. நிதி திரட்டுபவராகவும் நடிகராகவும் மத அமைப்புகளில் உள்ளூர் திருவிழாக்களுக்கு பணத்தை பங்களித்தார் மற்றும் அவர் கிராமத்தில் உள்ள பள்ளிகளுக்கு நிதி வழங்கினார். அந்த அளவுக்கு பல நல்ல காரியங்களை செய்து வந்த மகா நடிகர். இவ்வாறு சினிமாவிலும் பொது வாழ்க்கையிலும் புகழ்பெற்று விளங்கிய அவர் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மார்ச் ஆறாம் தேதி இரவு ஏழேகால் மணிக்கு நாற்பத்தி ஐந்து வயதில் இறந்தார். தன் திறமையால் தனக்கென தனி முத்திரை பதித்தவர் கலாபவன் மணி அவர்கள். கன்னடம், மலையாளம், தெலுங்கு, தமிழ் என இருநூறுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்தவர். இருந்தாலும் தமிழில் அவர் நடித்த திரைப்படங்களையும் வெளியான ஆண்டுகளையும் காணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு கேப்டன் பிரபாகரன் படத்தில் தோன்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு maumalarchi, இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு வாஞ்சிநாதன், இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு மிதுனம், இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு தென்னவன், நாம், ஜே ஜே, தத்தித்தாவது மனசு, பந்தா பரமசிவம், புதிய கீதை, காதல் கிசுகிசு போன்ற படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு குத்து, சிங்கார சென்னை, செம ரகளை, போஸ், ஏய் ஆகிய படங்களையும், இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு செவ்வேல், ஜித்தன், அந்நியன், மலை, ஆறு ஆகிய படங்களிலும், இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு பாசக்கிளிகள், சம்திங் சம்திங் உனக்கும் எனக்கும் ஆகிய படங்களிலும், இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வேல், இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மோதி விளையாடு, இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு எந்திரன், இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு யாருக்கு தெரியும், மதகஜராஜா, இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு கங்காரு, பாபநாசம், கலைவேந்தன், இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு புதுசா நான் பிறந்தேன் ஆகிய படங்களில் தமிழ் சினிமாவில் நடித்தார். ஆனால் மற்ற மொழிகளில் இருநூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் கதாநாயகனாகவும் வில்லனாகவும் குணச்சித்திர நடிகராகவும் நடித்து புகழ்பெற்றார். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.